This video is sponsored by eduquest. இந்த எஜுகொஸ்டில் வந்து பார்த்தீங்கன்னா digital marketing, GST, stock market basic and advance இந்த மாதிரியான ஆன்லைன் கோர்ஸ்களை குறைவான விலையில் நல்ல முறையில் ஆன்லைன்லேயே நமக்கு வந்து சொல்லித்தராங்க. தேவைப்படுறவங்க இதை பயன்படுத்தி பாருங்கள். நன்றி.
The struggle to find courses that truly speak your language, it's finally over. Welcome to eduquest, where learning is made just for you. At eduquest, we bring you a wide range of online courses, from career building programs to skill boosting masterclasses, all in your regional language. Because we believe language should never be a barrier to success. Our courses are tailor made after understanding what today's learners really need. So why wait? Start learning the smarter, simpler way only with eduquest. Visit eduquest.courses and explore your next course today. And hey, don't miss out on our exciting offers and promotions.
Welcome to TamilVlog YouTube channel. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய திருத்தலம் எந்த திருத்தலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அருள்மிகு ஶ்ரீ வைத்தியநாதர் திருக்கோவில். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த திருக்கோவில் தமிழ்நாடு மாநிலம் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் இருக்கின்றது. இந்த திருக்கோவிலினுடைய தல சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா இத்தல இறைவன் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கின்றார். இங்குள்ள 5 கோபுரங்களும் ஒரே நேர்கோட்டில் அமைந்துள்ளன. இங்குள்ள மரகத லிங்கம் புகழ் பெற்றது. மூலவருக்கு முன் தங்கம் வெள்ளியால் ஆன 2 கொடிமரங்கள் உள்ளன. பொதுவாக நவகிரகங்கள் திசை மாறி இருக்கும். ஆனால் இங்கு நவகிரகங்கள் அனைத்தும் சிவன் சன்னதிக்கு பின்புறம் ஒரே நேர்கோட்டில் நின்று வைத்தியநாதருக்கு அடங்கி கிரக பலனை பக்தர்களுக்கு சாதகமாக்கி நோய் மற்றும் தோஷங்களை நீக்குவதாக நம்பிக்கை. மற்ற கோவில்களில் நவகிரக சன்னதி சிவன் சன்னதியின் முன்பாகவே அமைக்கப்பட்டிருக்கும். இங்கு மட்டுமே பின்பக்கம் உள்ளது. அங்காரகன் செவ்வாய் பகவான் இங்கு தனி சன்னதியில் அருள் பாலிக்கின்றார். இக்கோயில் சோழர்களால் கட்டப்பட்டது. சிவனின் தேவார பாடல் பெற்ற 274 சிவாலயங்களில் இது 16வது தேவார தலமாகும். இந்த கோவிலினுடைய பொது தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா கோயிலின் கிழக்கே பைரவர், மேற்கே வீரபத்திரர், தெற்கே விநாயகர், வடக்கே காளி ஆகியோர் இந்த தலத்திற்கு காவல் புரிகின்றனர். 5 பிரகாரங்களை கொண்ட இந்த கோவில் மேற்கு திசை நோக்கியது. 7 நிலை ராஜகோபுரம் உள்ளது. இந்த கோவில் திருக்கயிலாய பரம்பரை தருமபுர ஆதீனத்துக்கு சொந்தமானது. இந்த கோவிலினுடைய தல பெருமை என்னன்னு பார்த்தீங்கன்னா சித்தாமிர்த தீர்த்தம். இத்தல இறைவனுக்கு சித்தர்கள் அமிர்தத்தால் அபிஷேகம் செய்து வழிபட்டு பல வரங்கள் பெற்றனர். அப்போது சிந்திய அமிர்தம் இங்குள்ள தீர்த்த குளத்தில் கலந்துள்ளது. எனவே இக்குளம் சித்தாமிர்த தீர்த்தம் என்றும் அழைக்கப்படுகின்றது. உடலில் ஏற்படும் அனைத்து வகையான நோய்களுக்கும் இந்த தீர்த்தத்தில் நீராடினால் குணமாகும் என்பது நம்பிக்கை. இதில் 18 தீர்த்தங்கள் கலந்துள்ளன. சதானந்த முனிவர் இங்குள்ள தீர்த்த கரையில் தவம் இருந்தபோது தவளையை பாம்பு விழுங்க முயற்சித்தது.
இவரது தவத்துக்கு இடையூறு செய்தது. கோபத்தில் இவர் விடுத்த சாபத்தினால் இந்த தீர்த்தத்தில் பாம்பு தவளை இருப்பதில்லை. புள்ளிருக்கு வேலூர். வைத்தீஸ்வரன் கோவிலுக்கு புள்ளிருக்கு வேலூர் என்ற பெயரும் உண்டு. புல் சடாயு என்ற பறவையும் இருக்கு இருக்கு என்ற வேதமும் வேல் முருகப்பெருமானுக்கும் ஊர் சூரியனும் இறைவனை வழிபட்டு அருள் பெற்ற காரணத்தினால் இந்த தலப்பெயர் புள்ளிருக்கு வேலூர் என்று பெயர் பெற்றது. நோய் தீர்க்கும் திருச்சாந்து. 4448 வகையான வியாதிகளை தீர்த்து வைக்கும் மருத்துவத்தின் தலைமை பீடம் இது. இங்கு புற்றுமண், அபிஷேக தீர்த்தம், வேப்பை இலை, அபிஷேக சந்தனம், அபிஷேக விபூதி இவைகளை கொண்டு திருச்சாந்து எனப்படும் உருண்டை தயாரிக்கப்படுகின்றது. இதை சாப்பிட்டால் தீராத நோய்கள் குணமாகும் என்பது நம்பிக்கை. தோல் நோய்களுக்கு இங்குள்ள புனுகு எண்ணெய் வாங்கி தேய்த்து நீராடுகிறார்கள். வைத்தியநாதர் தன்னை வணங்கும் மக்களின் சாதாரண வியாதிகளை மட்டுமின்றி பிறவி பிணியே தீர்த்து விடுபவர். இவரை வணங்கினால் மன அமைதி, வேலை வாய்ப்பு, தொழில் விருத்தி, உத்தியோக உயர்வு, திருமண பாக்கியம், குழந்தை வரம், தோஷ நிவர்த்தி ஆகியன உண்டாகும். வைத்தியநாதர் பல மாநில மக்களுக்கு குலதெய்வமாக விளங்குகிறார். கோயிலின் கிழக்கே உள்ள நுழைவிடத்தில் ஆதி வைத்தியநாதர் அருள்பாலிக்கின்றார். மேற்கு பார்த்த சிவன் சன்னதியை தரிசித்தால் அது 1000 கிழக்கு பார்த்த சிவன் சன்னதிகளை தரிசித்த பலனை தரும் என்பது ஐதீகம். வைத்தியநாதரும் மேற்கு நோக்கி உள்ளார். முருகப்பெருமான் இறைவனை வழிபட்டு சூரனை அழிக்க வேல் வாங்கிய தலம். ராமர் வழிபட்டு அருள் நலமுற்ற தலம். செவ்வாய் தோஷ நிவர்த்தி. இங்குள்ள கோயிலிலுள்ள அங்காரகன் சன்னதியில் செவ்வாய் தோஷத்தால் திருமண தடை மற்றும் பல சிரமங்களை அனுபவிப்போருக்கான சிறப்பு வழிபாடுகள் நடத்தப்படுகின்றன. ஒருவரது ஜாதகத்தில் செவ்வாய் திசை 7 வருடம் நடக்கும். நிலம் வாங்க, கடன் தொல்லை நீங்க, மூட்டு வலி குணமாக இவரை வணங்குவது சிறப்பு. செவ்வாய் தோஷம் நீங்க முருகன் வழிபாடு, கார்த்திகை மற்றும் செவ்வாய்க்கிழமை விரதம் இருப்பது, துவரை, செப்பு பாத்திரம் ஆகிய பொருட்கள் தானம் செய்வது, அங்காரகனுக்கு அபிஷேகம் செய்து சிவப்பு நிற ஆடை அணிவித்து வழிபாடு செய்வது நல்லது. சடாயு குண்டம். இந்த தலத்தில் சம்பாதி சடாயு என்ற கழுகரசர்கள் இறைவனை வழிபட்டு அருள் பெற்றனர். சடாயுவின் வேண்டுகோளின்படி ராமபிரான் இந்த தலத்தில் விபூதி குண்டத்தில் சிதையடுக்கி சடாயுவின் உடலை வைத்து தகனம் செய்ததினால் இவ்விடம் சடாயு குண்டம் என அழைக்கப்பட்டது. வீரசேனன் என்ற அரசன் சயரோத்தினால் பீடிக்கப்பட்ட சித்திரசேனன் என்ற தன் மகனுடன் இந்த தலத்துக்கு வந்து நீராடி இக்குண்டத்துக்கு அதிரசம், வடை முதலியன நிவேதனம் செய்து வேதிகைகளையும் வேதிகையையும் பொன்னால் திருப்பணி செய்து குண்டத்திலுள்ள நீற்றை அள்ளி எடுத்து தானும் அணிந்து தன் புதல்வனுக்கும் அணிவித்து நோய் நீங்க பெற்று நலமுற்றான். செல்வமுத்துக்குமாரர் வைத்தியநாதருக்கும் தையல் நாயகிக்கும் செல்லப்பிள்ளையானதால் இங்குள்ள முருகன் செல்வமுத்துக்குமாரர் என்று அழைக்கப்படுகின்றார். சூரபத்மனை அழிப்பதற்காக இந்த தல இறைவனை பூஜித்து வரம் பெற்றுள்ளார். செல்வமுத்துக்குமாரர் சன்னதியில் தினமும் நடக்கும் அர்த்தஜாம பூஜையின் போது புனுகு, பச்சை கற்பூரம், சந்தனம், எலுமிச்சை, பன்னீர், புஷ்பம், பால், சாதம், பால் ஆகியவற்றுடன் விசேஷ பூஜை செய்யப்படும். முருகன் திருவடியில் சாத்தப்படும் சந்தனத்தை வாங்கி சாப்பிட்டால் குழந்தை பாக்கியம் உண்டாகும். முருகனுக்கு முக்கியத்துவம் உள்ள தலம் என்பதால் இங்கு அனைத்து விழாக்களும் முத்துக்குமார சுவாமிக்குத்தான். தினமும் காலையிலும் அர்த்தஜாம பூஜையின் போதும் முதலில் முருகனுக்கு பூஜை செய்த பிறகே சிவனுக்கும் அம்மனுக்கும் பூஜை நடக்கும். முத்துக்குமார சுவாமிக்கு தை மாதம் செவ்வாய்க்கிழமை ஆரம்பித்து 10 நாள் விழா நடக்கும். பங்குனியில் கோயிலின் பிரம்மோற்சவம் 28 நாட்கள் நடைபெறும். மகாலட்சுமிக்கு சன்னதி உள்ளது. நவகிரக தலங்களில் இது அங்காரக தலம் ஆகும். மிக மிக புகழ்பெற்ற பிரார்த்தனை தலம் இது என்பது குறிப்பிடத்தக்கது. சுவாமி மேற்கு பார்த்த சன்னதி. இங்கு தரப்படும் வில்வம், விபூதி, புற்றுமண், தைலம் ஆகியவற்றை கொண்டு தரப்படும் மருந்து வெண்குஷ்டரோகம் குணமாகிறது. செல்வமுத்துக்குமாரராக இந்த தலத்தில் முருகன் தன் தகப்பனாரை பூஜிக்கின்றார். இந்த தலத்தில் நவகிரகங்கள் வரிசையாக இருக்கும். எல்லா தலங்களிலும் சுவாமிக்கு முன்புற பிரகாரத்தில்தான் இருக்கும். ஆனால் இங்கு மட்டும் நவகிரகங்கள் சுற்று பிரகாரத்தில் சுவாமிக்கு பின்புறம் உள்ளது. ராமர் பூஜித்த தலம் இது. தையல் நாயகி அம்மனை வணங்கினால் குழந்தைகளுக்கு உண்டாகும் பாலதோஷம் நீங்கும். செவ்வாய்க்கிழமைகளில் ஆடு வாகனத்தில் அங்காரகன் எழுந்தருள்வார். மருத்துவத்துறையில் படிப்பவர்கள் இங்கு வழிபாடு செய்ய ஏராளமாக வருகின்றனர். இந்த கோவிலுடைய தல வரலாறு என்னன்னு பார்த்தீங்கன்னா, அங்காரகனுக்கு வெண்குஷ்ட நோய் வந்தது. அப்போது அசரீரி ஒன்று ஒலித்தது. வைத்தீஸ்வரன் கோவில் சென்று ஒரு மண்டலம் சித்தாமிர்தகுளத்தில் குளித்துவிட்டு வைத்தியநாத சுவாமியை வணங்கினால் ரோகம் குணமாகிவிடும் என்று கேட்டது. இதையடுத்து அங்காரகனும் இங்கு வந்து வழிபட்டு நோய் குணமானது. இந்த வைத்தியத்துக்கு சுவாமி மருந்து தயார் செய்த போது பார்வதி தைல பாத்திரம் கொண்டு வந்ததால் அம்பாளுக்கு தைல நாயகி என்று பெயர் வந்தது. இங்கு மொத்தம் 5 சன்னதிகள் உள்ளன. கற்பக விநாயகர் இவரை வழிபட்டால் என்ன வரம் கேட்டாலும் தருவார். செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள் அங்காரகனை வழிபட்டால் திருமண வரம் கிடைக்கப் பெறுவார்கள். வைத்தியநாத சுவாமி சர்வரோக நிவாரணி. இவரை வணங்கினால் தீராத பிணிகள் எல்லாம் தீரும். செல்வமுத்துக்குமார் என்ற முருகனை வணங்கினால் புத்திர பாக்கியம், தொழில் விருத்தி கிடைக்கும். தையல் நாயகி அம்பாளை வழிபட்டால் வணங்கினால் குழந்தைகளுக்கு பாலதோஷம் என்ற குறை நீங்கும். தென்னிந்தியாவின் மிக புகழ்பெற்ற சிறப்பு வாய்ந்த பிரார்த்தனை தலம் இந்த கோவில் ஆகும். இந்த கோவிலினுடைய இந்த கோவிலினுடைய பொது பிரார்த்தனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, தென்னிந்தியாவில் பல மாநிலங்களில் உள்ள மக்கள் பலருக்கு இந்த தலத்துக்கு ஈசன் குலதெய்வமாக இருப்பதால் இங்கு பல மாநிலத்து மக்களும் வந்து வழிபடுகின்றார்கள். உடற்பிணி, உடம்பில் கட்டிகள், பருக்கள், வடுக்கள் ஆகியவை நீங்க இந்த தலத்தில் பிரார்த்தனை செய்து இங்கு தரும் புனுகு எண்ணெய் வாங்கி பூசிக்கொள்கிறார்கள். தன்வந்திரி சித்தர் ஜீவ சமாதி அடைந்த தலம் என்பதால் இங்கு உடம்பில் ஏற்படும் பல்வேறு வகை குறைபாடுகளும் நீங்கி நலம் பெறுகிறார்கள். செல்வமுத்துக்குமாரர் சன்னதியில் அர்த்தஜாம பூஜையில் முருகனின் திருவடிகளில் சாத்தப்பெறும் நேத்திரப்படி சந்தனமும் திருநீரும் நோய்கள் தீர்க்க வல்லது. இந்த தலத்தில் வீற்றிருக்கும் மூலவர் வைத்தியநாத சுவாமியை வணங்குவோர்களுக்கு துயரம் நீங்கி மன அமைதி கிடைக்கும். மேலும் வேலைவாய்ப்பு, தொழில் விருத்தி, உத்தியோக உயர்வு, திருமண வரம், குழந்தை வரம், தோஷ நிவர்த்தி ஆகியவற்றுக்காகவும் இங்கு பிரார்த்தனை செய்தால் சுவாமி பக்தர்களது வேண்டுதலை நிச்சயமாக நிறைவேற்றி கொடுப்பார். இவரது சன்னதியில் தரப்படும் வைத்தியநாதர் மருந்தை வாங்கி தினமும் சாப்பிட்டு வந்தால் தீராத நோய்கள் பல தீர்வதாக கூறுகிறார்கள். செவ்வாய் தோஷத்தால் பாதிப்படைந்தவர்கள் இங்கு வந்து வழிபடுவது சிறப்பு. இந்த கோவிலுடைய நேர்த்திக்கடன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தினமும் அர்த்த ஜாமத்தில் முருகருக்கு முத்துக்குமார சுவாமிகளுக்கு தீபாராதனை நடக்கும். புனுகு, பச்சை கற்பூரம், சந்தனம், எலுமிச்சை சாத்தி, பன்னீர், புஷ்பம், பால் அன்னம், பால் நைவேத்தியம் இரவு 9 மணிக்கு விசேஷமாக நடத்தி பூஜை செய்து வழிபாடு செய்கிறார்கள். தையல் நாயகிக்கு புடவை சாத்துதலும் அபிஷேகம் செய்தலும் சந்தனக்காப்பு சாத்துதலும் பக்தர்களின் முக்கிய நேர்த்தி கடன்களாக உள்ளது. சுவாமிக்கு மா, மஞ்சள் பொடி, திரவிய பொடி, தைலம், பால், தயிர், விபூதி, பன்னீர், இளநீர், பஞ்சாமிர்தம், எலுமிச்சை, தேன், சந்தனம் ஆகியவற்றால் அபிஷேகம் செய்யலாம். மொட்டை போடுதல், காது குத்துதல், வயிற்று வலி குணமாக மாவிளக்கு போடுதல், தாலி காணிக்கை, உருவங்கள் காணிக்கை ஆகியவற்றை செய்கின்றனர். அம்பாள் சன்னதியில் உப்பு, மிளகு, கடுகு, வெள்ளி, கண்ணுருக்கள் ஆகியவற்றையும் பக்தர்கள் செலுத்துகிறார்கள். மேலும் கோவிலுக்கு வரும் பக்தர்களுக்கு அன்னதானம் படைத்தல் ஆகியவற்றை செய்யலாம். சுவாமிக்கு நைவேத்தியம் செய்து பக்தர்களுக்கு விநியோகிக்கலாம். தவிர வழக்கமான அபிஷேக ஆராதனைகளும் செய்யலாம். வசதி படைத்தோர் கோவில் திருப்பணிக்கு பொருளுதவி கூட செய்யலாம். சிறப்பம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோவிலுக்கு அதிசயத்தின் அடிப்படையில் இங்குள்ள சிவன் சுயம்பு மூர்த்தியாக அருள் பாலிக்கின்றார். ஓகே நண்பர்களே, அனைவரும் இந்த அருள்மிகு ஶ்ரீ வைத்தியநாதர் திருக்கோவில் சென்று அவரை வழிபட்டு அவருடைய அருளை பெற்று வாழ்வாங்க வாழ வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.